மாணவி, அவருடைய கணவர் நம்ம அறக்கட்டளையில் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பிலிருந்து ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியை ஆரம்பித்து வைத்தவர். சிறப்பு விருந்தினராக மஞ்சு அவர்களை வருமாறு அழைக்கிறேன். மாமா, welcome to Manju. Clap அவ்வளோதானா? முன்னாள் மாணவிகளாம் எப்படி இருக்குங்க கிளாப்பு? மூன்று ஆண்டுகளை கடந்து விட்டது. இந்த கட்டிடம் பில்டிங் வந்து நம்மளுடைய சொந்த பில்டிங். புதுசாக இப்போ தான் இந்த பில்டிங் கட்டியிருக்கோம். இந்த பில்டிங்க்கு இன்னும் கிரகப்பிரவேசம் எதுவுமே பண்ணல. ஏன்னா இன்னும் இன்டீரியர் கம்ப்யூட்டர் டேபிள்லாம் அரேஞ்ச் பண்ண பிறகு தான் கிரகப்பிரவேசம் பண்ணணும். அதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதங்கள் ஆகும். ஆகஸ்டில் தான் பண்ண போகிறோம். இருந்தாலும் நீங்களாம் வந்தாவே கிரகப்பிரவேசம் முடிஞ்ச மாதிரி, நீங்கள் தான் எல்லாமே. அதுதான் என்னுடைய சந்தோஷம். எல்லாரும் மாற்று கருத்தை சொன்னாங்க என்கிட்ட, நீங்கள் பண்ணுறது சரியில்லை, முறையாக வந்து எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் கிரகப்பிரவேசம் பண்ணணும், பூஜைலாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும்னாங்க. என் குழந்தைங்க தான் எல்லாமே எனக்கு. என் பசங்க வந்தாவே எனக்கு எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிச்சு, போங்க அவங்க தான் முதல்ல வரணும் அப்படின்ட்டு நான். அதனால தான் உடனே ஒரு ஒரு ரெண்டு நாளில் தான் இந்த ஏற்பாடு. அதனால தான் சில டெக்னிக்கல் ப்ராப்ளம் தான் அங்கே வந்திருக்கு. ப்ரேயரில் கூட சாங் டெக்னிக்கல் ப்ராப்ளம். ஏன்னா எல்லாமே ஒரே நாள், நேற்று ஒரு நாள் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. அதனால் ஒரு சின்ன சின்ன தவறுகள், கவனக்குறைவுகள் இருந்தால் நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் மன்னிச்சிருங்க, சரிங்களா? அடுத்த ப்ரோக்ராமு நம்ம இன்னும் கிராண்டாக பண்ண போகிறோம். அது வேற ஒரு இடத்துல பெரிய ஹாலில் சத்திரத்தில் பண்ண போகிறோம். அது வேறு என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம்லாம் இருக்குது. இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே அதுதான். முதல் முதல் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறோம். அதை இந்த நிகழ் இந்த இந்த ஒரு கட் பில்டிங்கில் கொடுக்கணுன்றது தான் நம்மளுடைய ரொம்ப நீண்ட நாள் ஆசை. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராமானுஜ அறக்கட்டளையினுடைய தந்தை, ராமானுஜ அறக்கட்டளையுடைய பேட்டர்ன் அண்ட் அட்வைசர், என்னுடைய அப்பா ஸ்தானத்தில் இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கும் குமார் அவர் ஐயர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
அதாவது நான் சில உண்மைகள்லாம் பேச போகிறேன், அவர் என்னை திட்டினாலும் பரவாயில்ல. ஜி வந்து ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் அப்போலோவில் ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருந்தார். நம்ம எல்லாரும் ப்ரேயர் பண்ணோம். அவருடைய மனசெல்லாம் எப்பவுமே உங்கள் மேலேயே தான் இருக்கும், குழந்தைங்க மேலேயே தான், பசங்க மேலேயே இருக்கும். Ramanuja trust, Ramanuja trust, Ramanuja trust. ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்ததுமே, வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்ததுமே அவர் கேட்டதுன்னா, குழந்தைங்கள்லாம் எப்படி படிக்கிறாங்க, நம்ம ட்ரஸ்ட்டு பில்டிங் என்ன ஆச்சு, வேலைகள் எப்படி நடக்குது. அந்த ஒரு சீரியஸ் கண்டிஷனில் கூட அவருடைய உயிர் பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்டை பற்றியே நினச்சிட்டு இருந்தது. இன்றைக்கி அவர் வர முடியாத ஒரு சூழ்நிலை, வரவே முடியாது. ஆனால் டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க, ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணக்கூடாது, நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நான் வந்து எனக்கு மனசு ஒரு பக்கம் அவர் வரக்கூடாது அப்படின்னு என் அறிவு வந்து அவர் வரக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனால் என் மனசு வந்து அவர் எப்படியாவது இங்கே வரணும்னு நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு ஃபோன் பண்ணிட்டேன். அவர் ஃபோனை வந்து காரில் வச்சுட்டு போயிருக்காரு, எனக்கு தெரியாது. நமது அறக்கட்டளையுடைய முதல் தந்தையாகப்பட்ட மோகன் ஐயா வந்திருக்காரு. அவரை வருக வருக என வரவேற்கிறேன். வா பிரகாஷ் வந்திருக்காரு, வருக வருக என வரவேற்கிறேன். பிரகாஷ் உட்கார். பிரகாஷ் அம்மா அங்க பின்னாடி இருந்து ஒரு ரெட் கலர் சேர் ஒன்று எடுத்துவாங்க, ஹேண்டில் வச்ச சேர், ஹேண்டில் வச்ச சேர். என்னுடைய நெருங்கிய நண்பர் பிரகாஷ் வந்திருக்காரு, வருக வருக என வருக. வா பிரகாஷ், உட்கார் பிரகாஷ். ஆனா வந்து என்னுடைய மனசு வந்து அவர் வரணும் வரணும்னு மட்டும்தான் சொல்லுது. நேற்று மட்டும் நிறைய ஃபோன் பண்ணிட்டேன். அவர் காரில் வச்சுட்டு போயிட்டார் அந்த ஃபோனை, எனக்கு தெரியாது. ஆனால் மனசு ரொம்ப கஷ்டம், என்னடா அது அவர் இன்னும் ஃபோன் எடுக்கலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறமா ஏய் பேசாதீங்க, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி அவர் பேசின பிறகுதான் எனக்கு ஒரு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் என்னால் வர முடியாது ஜி, நீங்கள் நல்லா பண்ணுங்க, எனக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் சொல்லிகிட்டே இருந்தார். நான் வேறு போகணும், அங்கே ட்ராப் பண்ணணும், ஊருக்கு போகிறாங்க எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தார். காலையில் கரெக்டாக ஒரு அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் எனக்கு ஒரு ஃபோன், ஃபஸ்ட்டு ஃபோன் அவர் தான் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி ஜி நான் எப்படியாவது நான் வந்துடுவேன் அப்படின்னாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த கட்டிடம் உருவாவதற்கு முதல் காரணமாக இருந்தவர் நமது குமார்ஜி அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னடா அவ்வளோதானே கிளாப்லாம்.
ஏய் வேர் யாராவது விசில் கிசில் அடிச்சிங்க உங்களை எதுவும் சொல்ல மாட்டேன், நல்லா அடிங்க, சரியா? நல்லா என்ஜாய் பண்ணலாம், தப்பே கிடையாது. நல்லா கிளாப் பண்ணுங்க, ஓகேவா? அவர் வந்து உண்மையிலேயே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பில்டிங் உருவாவதற்கு, இந்த இடம் வாங்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தவர் நம்மளுடைய வெங்கட் சார், வெங்கட் ராகவன், நம்மளுடைய அறக்கட்டளையுடைய வெல்விஷர், எங்களுடைய குடும்ப நண்பர், எங்கள் எல்லாருக்கும் வழிகாட்டி, ஒரு தந்தையை போல் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ட்ரஸ்ட்டுக்கு ரொம்ப பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் ஒரு சிறிதளவு கூட கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய வெங்கட் ஐயா அவர்களுக்கு, வெங்கட் சார் அவர்களுக்கு, அவர் குடும்பத்தாருக்கும், ஸ்ரீராம் சார் அவர்களுக்கும் நம்ம அறக்கட்டளை சார்பாக மிகவும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தபடியாக நம்மளுடைய அறக்கட்டளைக்கு கட்டிடம் கட்டுவதற்காக ஒரு தொகையை அன்பளிப்பாக கொடுத்த எஸ்எஸ்வி ஃபவுண்டேஷன் சிங்காரம் வாசிகி அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி ஒரே நாளில் ஏற்பாடு செய்தது. உங்களுக்கு வெறும் சர்டிஃபிகேட் தான் கொடுக்கணும், ஆனால் அது சாதாரணமாக குழந்தைங்களை வர வச்சா அது நல்லா இருக்காது. எல்லாரும் ஒரு சந்தோஷமாக செய்யணுன்றதுனால உங்களை வாழ்த்தி பேசுறதுக்காக பெரியவங்க வந்திருக்காங்க. என்னுடைய நெருங்கிய நண்பர் எருக்கஞ்சேரியுடைய தலைமை ஆசிரியர், ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் வந்திருக்காரு. முனுசாமி அவர்கள் வந்திருக்காங்க. அவரை பற்றி சொல்லணும்னா மிகவும் சமுதாய பற்று உள்ளவர். பிள்ளைங்களுக்கு கல்வி விஷயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப நிறைய பிள்ளைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அவங்க வீட்டில் கூட ஒரு சென்டர் உருவாக்கி அங்கே பிள்ளைங்களை படிக்க வச்சிட்டு இருக்காரு. அந்த எருக்கஞ்சேரி பகுதியில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகாத பிள்ளைங்களெல்லாம் போயிட்டு வீட்டில் போய் சந்தித்து வர வச்சு அவங்கள பள்ளி படிக்கிறதுக்கு உண்டான அத்தனை முயற்சியும் எடுத்து இந்த சமுதாயத்தில் ஒரு அற்புதமான ஒரு சேவை செய்து வந்திருக்கும் நமது எருக்கஞ்சேரி தலைமை ஆசிரியர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் வந்திருக்காரு, பிரகாஷ் வந்திருக்காரு. சிறுவயதிலிருந்து என்னுடைய நண்பர், என்னோடவே பயணிக்கக்கூடியவர். ராமானுஜ அறக்கட்டளை மற்றும் உடையர்கோட்டை ஒவ்வொரு விஷயத்திலும் என்னோடு பயணித்தவர். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
ராமானுஜ அறக்கட்டளைக்கு முதல்ல ஒரு விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விதை எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விதையை எடுத்து காட்டியவர்னு கூட சொல்லலாம். ராமானுஜா சேரிட்டபிள் ட்ரஸ்ட், ராமானுஜ அறக்கட்டளை அப்படின்னு பேரவை அப்படின்னு எங்க ட்ரஸ்டுடைய ஆரம்ப காலத்தில் ஒரு பத்துக்கு பத்து ஒரு சின்ன ரூம்ல ஆரம்பிக்கும் போது கூட இருந்து ஒவ்வொரு உடையர் கோட்டை மட்டும் இல்லாமல் எல்லா காரியங்களிலும் எங்களோட பயணித்து, நாங்களாம் ரொம்ப அன்பாக அவரை அண்ணான்னு தான் கூப்பிடுவோம். ஆனால் அவரை எல்லாரும் வெளியில் ஐயான்னு கூப்பிடுவாங்க, நான் ரொம்ப செல்லமாக அண்ணான்னு கூப்பிடுவேன். இந்த ராமானுஜ அறக்கட்டளையினுடைய ஒவ்வொரு வழியிலையும் வேதனையிலும் என்னுடன் பங்கெடுத்து சண்டெல்லாம் போடுவேன். அவர்கிட்ட கோபமாலாம் பேசுவேன். எவ்வளோ கோபமாக பேசினாலும் எவ்வளோ சண்டை போட்டாலும் அடுத்த நிமிஷம் ரெண்டு பேரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம். காரணம்னா ஒரு அன்பின் ஒரு எடுத்துக்காட்டு. அப்படி அன்பாக எங்களோட இருந்து பயணித்து கொண்டு இன்றைய இந்த கட்டிடம் கட் கட்டி முதல்ல அவரை வந்து நான் பார்த்து அவரை கூப்பிட்டு வந்து அவரை அழைச்சிட்டு வந்து காட்டினேன். ரொம்ப மகிழ்ச்சியானார். ராமானுஜ அறக்கட்டளை என்று அந்த பெயரை சூட்டி அந்த பிறந்த குழந்தைக்கு பெயரிட்டு இன்று வளர்ந்து அந்த குழந்தை எத்தனையோ மக்களுக்கு, குழந்தைகளுக்கு, இந்த குழந்தை வளர்ந்து எத்தனையோ குழந்தைகளுக்கு சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தையை பெயர் வைத்த அந்த அற்புதமான ஒரு எங்களுடைய அருமை ஐயா மோகன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
பேரெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, நீங்கள் ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த அற்புதமான விழாவுக்கு வருகை தந்திருக்கும் உடையவர் கோட்டையிலிருந்து வருகை தந்திருக்கும் உடையவர் கோட்டையினுடைய கோஆர்டினேட்டர், டீச்சர் மற்றும் கோயிலுடைய அட்மினிஸ்ட்ரேட்டர், ராமானுஜ அறக்கட்டளையினுடைய உறுப்பினர் பிரதீபா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அவங்க ரொம்ப எப்பவுமே அவங்க ஃபீல்டில் இருப்பாங்க. மற்றும் உடையர்கோட்டையிலிருந்து வருகை தந்திருக்கும் நமது கோயிலுடைய மேனேஜர் சஞ்சய் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் கோயிலுடைய பட்டா அலங்கார பட்டாச்சாரியார்னு சொல்லலாம் அவரை, அவர் கோயில் நிர்வாகம்லாம் பார்க்குறவர் தருண் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நம்ம பண்பாட்டு வகுப்பு ஆசிரியர் வந்திருக்காங்க, அவங்களையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சி வால்யூம் கொஞ்சம் வைப்பா. இந்த நிகழ்ச்சி நல்லா கேட்டுக்கோங்க. அமைதியாக இருந்தாதான் எல்லாமே சரியாக நடக்கும். பேசிட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. சார் உள்ள வாங்க சார்.